பிரதமர் Modi யை அமெரிக்காவுக்குள்ள நுழைய விடக்கூடாது, அவருக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷனை அமெரிக்க அரசுக்கு கொடுத்துருக்கு USCIRF அப்படிங்கிற அமெரிக்க அரசோட ஒரு கமிஷன். இந்த கமிஷனில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனோட ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, ட்ரம்ப்போட ஆதரவாளர்களும் இருக்காங்க. அதாவது இரண்டு கட்சிகளை சேர்ந்தவர்களையும் மெம்பராக கொண்டிருக்கக்கூடிய ஒரு கமிஷன் தான் இந்த USCIRF அப்படிங்கிற அந்த கமிஷன். எதனால Modi க்கு இப்போ இந்த கமிஷன் தடை விதிக்க சொல்லுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது AK politics, நான் akilan karthikeyan. USCIRF அப்படின்னா United States Commission on International Religious Freedom அப்படிங்கிறது தான் இதன் விரிவாக்கம். இது என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த கமிஷன் என்ன பண்ணும் அப்படின்னா, உலக நாடுகளில் எந்த மாதிரியான மத சுதந்திரம் இருக்குது ஒவ்வொரு நாட்டிலையும் அப்படிங்கிறத ஆய்வு பண்ணி அதை அமெரிக்க அரசுக்கு ரிப்போர்ட்டாக கொடுக்கும். ஒருவேளை அந்த நாடுகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, மத ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னா அதற்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத ரெக்கமெண்டேஷன்ஸாக அமெரிக்க அரசுக்கு கொடுக்கும். இந்த கமிஷன் இப்போ இந்தியாவை ஆய்வு செய்து 2024க்கான ஆனுவல் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல இந்தியாவில் என்ன மாதிரியான மத சுதந்திரம் இருக்கு, மத ரீதியிலான ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றிலாம் விரிவாக ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. இதுல சில பரிந்துரைகளையும் அமெரிக்க அரசுக்கு சொல்லியிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் 25 என்ன சொல்லுதுன்னா, ஒரு தனிநபர் அவர் எந்த மதத்தையும் பின்பற்றலாம், எந்த மதத்தையும் பரப்பலாம், தான் எந்த மதத்தில் இருக்கேன் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தலாம் அப்படிங்கிற உரிமையை ஆர்டிகல் 25 கொடுக்குது. இது சட்டத்தில் இருக்கே தவிர நடைமுறையில் இருக்கா அப்படிங்கிறத தான் இந்த ரிப்போர்ட் ஆய்வு பண்ணியிருக்கு. ஆய்வு பண்ணதில் நிறைய சிக்கல்கள், குறிப்பாக சிறுபான்மையினர் மீது நிறைய வன்முறைகள் நடக்குது அப்படிங்கிறத இந்த ஆய்வு பதிவு பண்ணியிருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய மத ரீதியிலான பிரச்சனைகளை இவங்க இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று சட்டப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள், இன்னொன்று சட்டத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதாவது இந்தியாவில் இருக்க வேண்டிய மத சுதந்திரத்தை சட்டப்படி எப்படி குலைக்கிறாங்க, சட்டத்துக்கு புறம்பா எப்படி குலைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி விரிவாக இந்த ஆய்வறிக்கை சொல்லுது. சட்டத்துக்கு புறம்பா எப்படி இந்த மத சுதந்திரத்தை கெடுக்கிறாங்க அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். முதலாவது பசு கண்காணிப்பு. இந்த ரிப்போர்ட்ல நிறைய இடங்கள்ல இடம்பெற்று இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பசு பாதுகாப்பு. பசுமாடு அப்படிங்கிறது வந்து இந்துக்களோட தெய்வம், அது புனிதத்தன்மையுடையது, அதை கொல்லக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இங்க இருக்கக்கூடிய நிறைய மாநிலங்கள்ல இருக்கு. பசுக்கள் அப்படிங்கிறது வந்து இந்துக்களுக்கு ஒரு புனிதமான விஷயமா இருக்கலாம், ஆனால் அதையே மற்ற மதத்தவரும் பின்பற்றணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி. அப்படி இருக்கும்போது பசுக்களை யார் யாரெல்லாம் கொண்டு போகிறாங்களோ அவங்க கறிக்காக தான் கொண்டு போகிறாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள் பசுக்களை அவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அல்லது ஏதாவது இறைச்சியை அவங்க ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றி கொண்டு போகிறாங்கன்னா அவங்க மாட்டுக்கறியை தான் கொண்டு போகிறாங்க, குறிப்பாக பசுமாட்டுக்கறியை தான் அவங்க கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தாக்கப்படுறாங்க. இது பல்வேறு இடங்களில் இந்தியா முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இதே ஒரு முக்கியமான பிரச்சனையாக இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பசு கண்காணிப்பு குழு இவங்க லீகலான ஆட்கள் கிடையாது, அதாவது போலீஸ் ஆஃபீஸர்ஸ் கிடையாது. இந்த கண்காணிப்பை செய்கிறவங்க தனிநபர்கள், ஏதோ ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்காங்க அல்லது ஏதாவது ஒரு அரசியல் அமைப்பை சேர்ந்தவங்களாக இருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் தான் பசுக்களை காப்பாற்ற வந்திருக்கோம் அப்படிங்கிற பெயரில் பசு மாடுகளை கொண்டு போகிறவங்களையோ அல்லது இறைச்சிகளை கொண்டு போகிறவங்களையோ அவங்க ஒரு இஸ்லாமியராக இருந்தால் அல்லது தலித்தாக இருந்தால் அவங்க தாக்கப்படுறாங்க. அந்த தாக்குதலை நடத்துறது இந்த பசு கண்காணிப்பாளர்கள். இவர்கள் மேலே ஏதாவது வழக்கு பதிவு செய்யப்படுதா அப்படின்னு கேட்டால் ரொம்ப ரொம்ப ரேர், எங்கேயாவது ஒரு இடத்துல தான் பதிவு செய்யப்படுது. பெரும்பாலும் பிஜேபிக்கு ஆதரவானவர்கள் அப்படிங்கிற பெயர்னாலேயே இவங்க எல்லாருமே விடுவிக்கப்படுறாங்க. அடுத்து ரெண்டாவது, கிறிஸ்துவர்கள் மீதான வன்முறை. இந்த கிறிஸ்துவர்கள் மீதான வன்முறை அப்படிங்கிறது எப்படி நடக்குதுன்னா, அவங்க கட்டாயப்படுத்தி மதமாற்றம் செய்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தை காட்டி கிறிஸ்துவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுது. உதாரணத்துக்கு chattisgarh மாநிலத்தில் ஒரு ஹிந்து குரூப் சர்ச்சுக்குள்ள புகுந்து மொத்த சர்ச்சையும் அடித்து உடைக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் நாசம் பண்றாங்க. காரணம் என்னன்னா, அந்த சர்ச்சில் அந்த chattisgarh மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களை அவங்க கன்வெர்ட் பண்றாங்க அப்படிங்கிற காரணத்தை சொல்லி அந்த சர்ச் அடித்து நொறுக்கப்படுது. அங்க இருந்த கிறிஸ்துவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகிறாங்க. மூணாவது ஹேட் ஸ்பீச். பிரதமர் Modi யே என்ன பேசுறாருன்னா, அப்போசிஷன் பார்ட்டிஸ் இங்கே ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா, அதாவது இந்தியா கூட்டணி இங்கே ஆட்சி அமைச்சிருச்சுன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்கள் துடை தெரியப்படுவார்கள், இந்துக்கள் இந்தியாவில் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்படுவார்கள். இது மட்டும் இல்லாம இஸ்லாமியர்களை குறித்து பேசும் போதெல்லாம் ஊடுருவல்காரர்கள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படிங்கிற சொல்ல தொடர்ந்து modi பயன்படுத்திக்கிட்டே இருந்தார். இதற்கு அடுத்து amitshah என்ன பேசினார்னா, ஒருவேளை இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இந்தியாவில் ஷரியா விதிப்படி தான் எல்லாம் நடக்கும், ஷரியா சட்டம் இங்கே நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சிருந்தார். ஷரியா சட்டம்னா இஸ்லாமிய நாடுகள் பின்பற்றக்கூடிய ஒரு வகையான சட்டம். இப்படி modi மட்டும் இல்லை, amitshah மட்டும் இல்லை, இன்னும் நிறைய அரசு உயர் பொறுப்புகளில் இருந்தவங்க இந்த மாதிரியான ஹேட் ஸ்பீச்சஸை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஹேட் ஸ்பீச் எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னா, பசு பாதுகாப்பு, இந்த கன்வர்ஷன் பண்றவங்களை அடிக்கணும், இறைச்சிகளை கொண்டு போறவங்களை அடிக்கணும் அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போய் தள்ளுச்சு. இது மட்டும் இல்லாம சோசியல் மீடியால ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு எதிராக தொடர்ந்து ஃபேக் நியூஸை பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. அதாவது மைனாரிட்டிஸுக்கு எதிராக தொடர்ந்து ஃபேக் நியூஸ், மிஸ்இன்ஃபர்மேஷன், டிஸ்இன்ஃபர்மேஷன் எல்லாமே சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. அடுத்து நாலாவது, பிற மதத்தின் வழிபாட்டு தலங்களை உடைக்கிறது, இடிக்கிறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்தியா முழுக்க அதிகரிச்சிருக்கு. பாபர் மசூதி இடிக்கப்பட்டு அதற்கு பிறகு அந்த இடத்துல அயோத்தியா ராமர் கோயில் கட்டப்பட்டதுக்கு பிறகு நிறைய இடங்கள்ல, குறிப்பா இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல இதற்கு கீழே ஒரு கோயில் இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சு அல்லது ஒரு புரளியை கிளப்பி அந்த வழிபாட்டு தலத்தை இடிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இது இந்தியா முழுக்கவே நிறைய இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கு. வழிபாட்டு தலங்களை வேற ஒரு காரணத்தை சொல்லியும் இடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அது என்னன்னா, இல்லீகல் ஸ்ட்ரக்சர், அனுமதி இல்லாமல் இது கட்டப்பட்டிருக்கு, இந்த மசூதி கட்டப்பட்டிருக்கு அல்லது இந்த தேவாலயம் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை இடிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 2024 மட்டும் chattisgarhல தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு. அதே போல் manipur மாநிலத்திலையும் Manipur இல் ஏற்கனவே கலவரம் நடந்துகிட்டு இருக்கு. குக்கி மக்கள் வழிபடக்கூடிய தேவாலயங்கள், பல தேவாலயங்கள், ஒன்று இரண்டு கிடையாது, நிறைய தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வந்துச்சு. அடுத்து அஞ்சாவது discrimination and harassment. Love jihad அப்படிங்கிற பேரில் இப்போது ஒரு முஸ்லீம் ஆண் ஒரு ஹிந்து பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு அப்படின்னா அவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருந்திருப்பாங்க. ஆனால் என்ன குற்றச்சாட்டு அவங்க மேலே வைக்கிறாங்கன்னா, அந்த முஸ்லீம் ஆண் இந்த ஹிந்து பெண்ணை இஸ்லாமியராக கன்வெர்ட் பண்ணுறதுக்காக தான் திருமணத்தையே அவர் பண்ணிக்கிட்டாரு. ஹிந்துக்களோட எண்ணிக்கையை குறைக்கிறதுக்கும் இஸ்லாமியர்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்காகவும் தான் இந்த லவ் ஜிஹாத் பண்ணப்படுது அப்படிங்கிற ஒரு புரளியை தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு பிஜேபியும் RSSும் அதை சார்ந்த இயக்கங்களும். இதை ஒரு முக்கியமான குற்றச்சாட்டாக இந்த அறிக்கையில பதிவு பண்ணியிருக்காங்க. அடுத்தது குஜராத் மாநிலத்தில் மார்ச் மாதம், அதாவது இந்த ரம்ஜான் பீரியட்ல நமாஸ் பண்ணாங்க. யார் நமாஸ் பண்ணாங்கன்னா இந்திய மாணவர்கள் கூட கிடையாது, ஆப்கானிஸ்தானை சேர்ந்த மாணவர்கள், உஸ்பெகிஸ்தானை சேர்ந்த மாணவர்கள், பங்களாதேஷை சேர்ந்த மாணவர்கள், இவங்கெல்லாம் குஜராத் யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இஸ்லாமிய மாணவர்கள் நமாஸ் பண்ணுறாங்க ரம்ஜானுக்காக. அந்த நமாஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வெளியிலிருந்து ஹிந்து குரூப்ஸ் வந்து அந்த மாணவர்களை அடித்து தாக்கியிருக்காங்க. அவங்களோட ஹாஸ்டல் ரூம்ஸை அடித்து தாக்கியிருக்காங்க. ஏறக்குறைய 5 பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தாங்க, ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில். இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த பல்கலைக்கழகத்தில் யாரும் நமாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற அறிவிப்பு வெளியிடப்பட்டுச்சு. மூன்றாவது முறையாக modi ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கடந்த ஜூன் மாதத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் 28 அட்டாக்ஸ் நடந்திருக்கு முஸ்லீம்ஸ் மேலே இந்தியா முழுக்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அசாமில் கத்தோலிக் கிறிஸ்டியன்ஸ் நடத்தக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் உள்ள புகுந்து சில இந்து குரூப்ஸ் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிலுவை சிம்பிள் இருக்கக்கூடாது, இயேசுநாதரோட படங்கள் இருக்கக்கூடாது, கிறிஸ்துவ அடையாளங்களோட எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அடாவடி பண்ணி அங்கே உள்ள இருக்கக்கூடிய பொருட்களை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அலகாபாத் உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுச்சுன்னா இஸ்லாமிக் ஸ்கூல்ஸை பேன் பண்ணுச்சு. இஸ்லாமியர்களுக்கான பள்ளிகள் நிறைய இருக்கும், தமிழ்நாட்டிலேயே நிறைய இஸ்லாமியர்களுக்கான பள்ளிகள் இருக்கு. அந்த மாதிரியான பள்ளிகள் மதராசா கட்டுப்பாட்டில் இருந்த பள்ளிகளை தடை செஞ்சு அங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவர்களை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸுக்கு மாத்துறதுக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு. இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணாங்க. அந்த மேல்முறையீட்டில் சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணிருக்குன்னா அந்த ஸ்கூல்ஸை பேன் பண்ணது தவறு அப்படின்னு சொல்லி ஹோல்டு பண்ணிருக்காங்க. இன்னும் தீர்ப்பு வரல. அடுத்து ஆறாவது, பிற நாடுகளில் இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸை தாக்குறதுக்கு முயற்சி பண்றது. கடந்த ஆண்டு கனடால ஹர்தீப் சிங் அப்படிங்கிற ஒரு சீக் ஆக்டிவிஸ்ட் கொல்லப்பட்டாரு. இதற்கும் இந்தியாவை சேர்ந்த அத்தாரிட்டிஸுக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத கனடா நாட்டின் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வெளிப்படுத்தியிருந்தாரு. இதற்கு பிறகு அமெரிக்காவில் பன்னும் அப்படிங்கிற ஒரு சீக் ஆக்டிவிஸ்டை கொல்றதுக்கும் இந்திய அத்தாரிட்டிஸ் முயற்சி பண்ணாங்க அப்படிங்கிற தகவலை இந்த ரிப்போர்ட்ல பதிவு செஞ்சிருக்காங்க. இதுவரை சொல்லப்பட்டது எல்லாமே சட்டத்துக்கு புறம்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மத சுதந்திரத்துக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுத்தாங்க அப்படிங்கிறது. இப்போ சட்டப்படி என்னென்ன பிரச்சனைகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2019 சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதுல பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான்ல போரால பாதிக்கப்பட்டு அங்கிருந்து அகதிகளாக இந்தியாவில் வந்து குடியேறவங்களுக்கு இந்தியாவோட குடியுரிமை வழங்கப்படும் அப்படிங்கிறது அந்த சட்டம். இதுல என்ன பிரச்சனைனா, அங்கிருந்து வரக்கூடிய முஸ்லீம்களுக்கு இந்த குடியுரிமை அப்படிங்கிறது கிடையாது. போரால முஸ்லீம்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா என்ன? ஆனா இந்தியாவோட குடியுரிமை சட்டம் முஸ்லீம்களுக்கு குடியுரிமை கிடையாது அப்படிங்கிறத சொல்லுது. ரெண்டாவது, நேஷனல் ரிஜிஸ்டர் ஆஃப் சிட்டிசன்ஸ் அப்படிங்கிற NRC. இது மத அடிப்படையில் கிடையாது. ஆனால் இதை CAA சட்டத்தோட கம்பைன் பண்ணாங்கன்னா அது பிரச்சனைகளை உருவாக்கும். உதாரணத்துக்கு அசாம் மாநிலத்தில் இந்த NRCயை செயல்படுத்துறதுக்கு ஒரு சோதனை ஓட்டமாக செயல்படுத்தி பார்த்தாங்க. அதில் 2019 ஒரு ரிப்போர்ட்டை அசாம் அரசு கொடுத்துச்சு. அந்த ரிப்போர்ட்டில் என்ன சொல்லியிருந்துச்சுன்னா, இந்த NRC படி ரெஜிஸ்டர் பண்ணவங்களோட லிஸ்ட், அதாவது நேம்ஸை வந்து வெளியிட்டாங்க. இதில் ஏறக்குறைய 19 லட்சம் பேரோட பெயர்கள், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய 19 லட்சம் மக்களோட பெயர்கள் அந்த பட்டியலில் இல்லை. ஏறக்குறைய 7 லட்சம் பேர் இதில் இஸ்லாமியர்கள், 5 லட்சம் பேர் பெங்காலி ஹிந்துஸ், 2 லட்சம் பேர் அசாமில் இருந்த இந்துக்கள். ஜூலை 2024 தகவலின்படி 28 பேரை இந்தியாவோட சிட்டிசன்ஸ் இல்லை அப்படின்னு அரசு சொல்லியிருக்கு. NRCயில் மிஸ் ஆனவங்க லிஸ்ட்டு ஏறக்குறைய 19 லட்சம் பேர். அதிலிருந்து 28 பேரை தேர்ந்தெடுத்து இந்திய சிட்டிசன்ஸ் இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்கு. எந்த அடிப்படையில் இதை அறிவிச்சாங்க அப்படிங்கிறது தெரியல. அடுத்து மூணாவது ஆன்டி கன்வர்ஷன் லாஸ், அதாவது ஒரு மதத்திலிருந்து பிற மதத்துக்கு மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்கான சட்டம். இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்களில் 12 மாநிலங்கள் இந்த சட்டத்தை நிறைவேற்றிருக்கு. congress ஆளுகின்ற ஹிமாச்சல பிரதேசத்தில் கூட இந்த சட்டம் இருக்கு. அங்கே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தனிநபர் மதம் மாறலாம், ஆனால் 2 அல்லது அதுக்கு மேற்பட்ட நபர்கள் கன்வெர்ட் ஆகக்கூடாது ஒரே நேரத்தில். இது மாஸ் கன்வர்ஷனாக முடியும் அப்படிங்கிறதுனால மாஸ் கன்வர்ஷனை தடை பண்ணிருக்கு ஹிமாச்சல பிரதேச அரசு. அது மட்டும் இல்லாமல் இப்படி கன்வெர்ட் ஆகி ஹிந்து மதத்திலிருந்து கன்வெர்ட் ஆகி வேற ஒரு மதத்துக்கு போகிறாங்கன்னா அவங்க ஹிந்து மதத்தில் இருக்கும்போது அவங்க பெற்ற ரிசர்வேஷன்ஸை, பெனிஃபிட்ஸை மதம் மாறினதுக்கு பிறகு பெற முடியாது அப்படிங்கிறதையும் இந்த சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்து நாலாவது பசுவதை தடுப்பு சட்டம். இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலங்களில் 20 மாநிலங்களில் இந்த சட்டம் இருக்கு. பசுமாட்டு இறைச்சியை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இந்த மாநிலங்களில் இருக்கு. இங்கேயும் பசு பாதுகாவலர்களால் மைனாரிட்டிஸ் தாக்கப்படுறாங்க, குறிப்பாக இஸ்லாமியர்கள் தாக்கப்படுறாங்க. அடுத்து ஐந்தாவது யூனிஃபார்ம் சிவில் கோட். அடுத்து ஆறாவது பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் 1991. 1947 ஆகஸ்ட் 15க்கு முன்பு இங்கே என்னென்ன வழிபாட்டு தலங்கள் இருந்துச்சோ அதில் எந்த மாற்றமும் வரக்கூடாது, அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற சட்டம் இருக்குது. ஆனால் அந்த சட்டத்துக்கு புறம்பாக அயோத்தியா ராமர் கோயில் கட்டப்பட்டுச்சு. அடுத்து ஏழாவது வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லை கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணாங்க, அதுவும் தடைப்பட்டு நிற்குது. அடுத்து எட்டாவது UAPA, unlawful activities prevention act. இந்த சட்டத்தின் கீழே நிறைய மைனாரிட்டிஸ், ஜேர்னலிஸ்ட், ஆக்டிவிஸ்ட் இவங்கெல்லாம் கைது பண்ணி உள்ளே இருக்காங்க. இதுலேயும் குறிவிக்கப்படுவது மைனாரிட்டிஸ் தான். அடுத்து ஒன்பதாவது ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்ட். இந்த ஆக்ட் என்ன பண்ணுதுன்னா, வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய NGOs, குறிப்பாக மத சம்பந்தமான NGOஸுக்கு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய ஃபண்ட்ஸ், நிதியை தடுக்கிறதுக்கு இந்த FCRA அப்படிங்கிற அந்த ஆக்ட் பயன்படுத்தப்படுது. இதுதான் லீகலாக இந்திய அரசு இங்கே இருக்கக்கூடிய மத சுதந்திரத்தை கெடுக்கிறதுக்கு செய்யக்கூடிய வேலைகள். இப்போ இந்த USCIRF அப்படிங்கிற இந்த அமைப்பு, இந்த கமிஷன் அமெரிக்க அரசுக்கு என்னென்ன ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் recommendation country of particular concern அப்படிங்கிற லிஸ்ட்டில் இந்தியாவை சேருங்க அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னா, கிட்டத்தட்ட இது ஒரு கண்டனம் தான். இங்கே மத சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக இல்லை. சிஸ்டமேட்டிக்காகவே இந்த மத சுதந்திரத்தை கெடுக்கிறதுக்கு இந்திய அரசு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனால country of particular concern CPC அப்படிங்கிற லிஸ்ட்டில் இந்தியாவையும் சேருங்க அப்படின்னு கமிஷன் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்கு. அடுத்து ரெண்டாவது, டார்கெட்டட் சாங்ஷன் பண்ணுங்க. இங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ், குறிப்பாக யாராலெல்லாம் இந்த மத சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து தடுக்கப்படுது, பாதிக்கப்படுதோ அவங்கள அமெரிக்காவில் நுழையறதுக்கு தடை விதிங்க, அவங்களோட சொத்துகள் அமெரிக்காவில் இருந்துச்சுன்னா அதை ஃப்ரீஸ் பண்ணுங்க இப்படிங்கிற மாதிரியான ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்க. இந்த ரெக்கமெண்டேஷன் தான் modi அமெரிக்காக்குள்ள நுழையறதுக்கு தடை விதிக்கக்கூடிய ரெக்கமெண்டேஷன். ஏன்னா இந்தியாவில் மத சுதந்திரத்தை பறிக்கிறதுக்கு சிஸ்டமேட்டிக்காக ஆக்டிவிட்டிஸை பண்ணிட்டு இருக்கக்கூடியது இந்த கவர்மெண்ட் தான். அப்போ கவர்மெண்ட்டோட ஹெட் அப்படிங்கிறது வந்து modi தான். அப்போ Modi-க்கு அமெரிக்கா தடை விதிக்கணும் அப்படிங்கிறத ரெக்கமெண்ட் பண்ணுறது தான் இந்த USCIRF முக்கியமான ரெக்கமெண்டேஷன். அடுத்து மூணாவது, ஒவ்வொரு பைலேட்ரல் மீட்டிங் இருக்கும். இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் அரசு ரீதியான சந்திப்புகள் இருக்கும். அந்த சந்திப்புகளில் இதை பற்றி பேசுங்க அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷனையும் கொடுத்துருக்காங்க. உலகத்திலேயே அதிகமான மக்கள் தொகையை கொண்ட நாடாக இந்தியா மாறிடுச்சு. ஏறக்குறைய 140 கோடி மக்கள் இந்தியாவில் இருக்காங்க. இதில் 79% பேருக்கும் மேலே ஹிந்துக்கள் இருக்காங்க. 14% மேலே இஸ்லாமியர்கள் இருக்காங்க. இந்த ஹிந்து மெஜாரிட்டி அப்படிங்கிறது வந்து இஸ்லாமியர்களையோ அல்லது பிற மதத்தவரையோ எந்த வகையிலும் பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது. அதை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் அதற்கு எதிராகவே இந்திய அரசு செயல்பட்டு இருக்கும்போது இந்த சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். AK பாலிடிக்ஸில் இன்னும் அரசியல் சார்ந்த நிறைய காணொலிகள் வர இருக்குது. AK politics சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்கள். நன்றி.